மஞ்சத்தூள் சூடு பண்ணால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அடுப்பில் கடாயோ தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதை நல்லா லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கிட்டே இருங்க. மஞ்சத்தூளோட கலர் இந்த மாதிரி ப்ரௌனாக மாறும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பொடி, இது கூட வறுத்து வச்சிருக்கிற ப்ரௌன் கலரில் இருக்க மஞ்சத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் அதிகமான அளவு குவான்டிட்டியில் செஞ்சு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு படிகார கல்லை கொஞ்சம் தண்ணியில் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ண அந்த பொடி கொஞ்சம் எடுத்துட்டு இது கூட கொஞ்சம் எலுமிச்சை சாறு, தேங்காய் எண்ணெய், படிகாரக்கல் ஊறின தண்ணி இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. படிகாரத்தை மறுபடியும் வெளியில் எடுத்து மறுபடியும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஃபேஸ் வாஷ் சேர்த்து இது நல்லா திக்கான பேஸ்ட் போல் எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை உங்கள் முகத்தில் உடம்புலன்னு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது ஒரு சோப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கினுக்கு நல்ல ஒரு பளபளப்பையும் மினுமினுப்பையும் கொடுக்கும். இதனால முகப்பரு, கரும்புள்ளி, முகத்தில் இருக்கிற கருமை, மங்குலாம் மாறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.